இருதயத்தின் ஆழத்திலிருந்து. என் ஆத்துமா உம்மை நோக்கி அமர்ந்திருக்கும், நான் நம்புவது உம்மாலே ஆகும். நீங்க ஒரு நம்பிக்கையோடு இருப்பீங்களே, ஆண்டவர் எனக்கு இதை செய்வார், கர்த்தர் இன்னைக்கு இதை செய்வார், இன்னைக்கு இந்த தேவையை சந்திப்பார், இன்னைக்கு இந்த பிரச்சனையிலிருந்து என்னை விடுதலை ஆக்குவார், இன்னைக்கு என்னை இப்படி ஆக்குவார், இன்னைக்கு என் பிள்ளை இப்படி ஆக்குவார், இன்னைக்கு இது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கீங்க இல்லையா? என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கும், என் பிள்ளைக்கு எதிர்காலம் சிறப்பாக அமையும், திருமணம் ஆகும், என் பையனுக்கு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கும், என்னென்ன நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களோ, ஆமேன், அவரை சேர்ந்து அவரோடு கூட இணைந்து இசைந்து அவரை நம்பி இருக்கிறீங்களோ உங்களுக்கு அவர் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க கூட சேர்ந்து இருதயத்தின் ஆழத்திலிருந்து. ஹalleluya, thank you daddy, ஹalleluya. கண்மலையே அடைக்கலமே, என் பலனே என்னை மீட்டவரே. கண்மலையே அடைக்கலமே, என் பலனே என்னை காப்பவரே. அசை உற விட மாட்டீர், என்னை அசை உற விட மாட்டீர். அப்படிலாம் உங்களை அசைக்க முடியாது, யாராலையும் அசைக்க விட மாட்டாருன்றேன். அசை உற விட மாட்டேன்னா என்ன அர்த்தம்? உங்களை அசைக்க விட மாட்டார். சீரியஸா அப்படிலாம் அசைச்சிட முடியாது. உங்க இருதயம் கர்த்தரை நம்பி ஸ்திரமா இருக்கிறனால, நீதிமானுடைய துர்ச்செய்தியை கேட்கறனால அவன் இருதயம் கலங்காதான். அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட்ல நீங்க இருப்பீங்க. போட ஆண்டவரே என் பக்கம், கர்த்தர் பார்த்துப்பார், தேவையை சந்திப்பார், அவர் நடத்துவார். நான் என்ன சொல்றதுக்கு உங்களில் ஒருவனா இருந்து பேசுறேங்க. ஆமா, பெரிய பெரிய நம்ம பெரிய லக்ஸுரியா இருந்து இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். பெரிய லக்ஸுரியா, பெருசா, பெரிய சபை, பெரிய திரளான ஜனங்கள், பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நல்ல வசதி, நல்ல நிறைய ஊழியக்காரங்க, நல்ல சபை, சபை மக்கள், அப்படிலாம் இருந்துக்கிட்டு விசுவாசத்தை பற்றி அப்படியாக்கும் கர்த்தர் உங்களை இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவார்லாம் பேசலை. ஒவ்வொரு நாளும் உங்களே போல, ஆமாம், ஒவ்வொரு நாள் தேவையும் ஆண்டவரையே பார்த்து அவர் தேவையை சந்தித்து அவருடைய கிருபையினால சுகமாயி நல்லாயி கொண்டே இருக்கிற நான் பேசுகிறேன். அதனால் நான் பேசுகிற வார்த்தை உங்களுக்கு கட்டாயம் பிரயோஜனமாக இருக்கும். உங்களை போல தான் நானும். அதனால் நமக்கு கண்டிப்பாக நடக்கும். என்னை பலப்படுத்துகிறாரு, என்னை விடுவிக்கிறார், என் தேவையை சந்திக்கிறார். அதே போல் உங்களுக்கும் கட்டாயம் செய்வார். 100% நான் எழுதி தரேன். நீங்கள் படுற கஷ்டத்தை நான் பட்டிருக்கிறேன், நீங்கள் படுற கவலையை நான் பட்டிருக்கிறேன். நானும் பெரிய விசுவாசிலாம் கிடையாது. நம்ம அவ்வளோ பெரிய அப்பேற்பட்ட ஆள்லாம் கிடையாது. உங்களை போல் ஒருத்தர் தான், சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பிரச்சனையில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே பிரச்சனையிலேருந்து என்ன விடுதலை ஆக்கியிருக்கிறார். நம்ம ஊழியத்தில் இருக்கிற இதனை பார்க்கிற நிறைய பேரை விடுதலை ஆக்கியிருக்கிறார். அதனால் பயப்படாதீங்க, நமக்கு சாட்சி இருக்குது, ஆதாரம் இருக்குது. Okay, God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன்.
கணவரார் குடிப்பழக்கத்தினால கஷ்டப்படுறீங்களா? நம்ம ஊழியத்தில் குடிப்பழக்கத்தை விட்டவங்க சாட்சி எக்கச்சக்க சாட்சி இருக்கு. கரங்களை தட்டி ஆமே. குடிப்பழக்கத்தையே விட்டு கணவனார் விட்டாச்சு. இன்னைக்கு அந்த குடும்பம் நிம்மதியா இருக்கு. 2-3 குடும்பம் இருக்கு. அப்படி உங்க வீட்டுக்காரர் மாறுவார் இயேசுவின் நாமத்தினால். அவங்களுக்கு செஞ்ச தேவன் உங்களுக்கு செய்வாருன்றேன், கண்டிப்பா செய்வார். ஆமா, எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கீங்களோ அதே கணவனாரே அப்புறம் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா மாறிடுவார். ஆம், ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஆள் செத்தா நல்லா இருக்குமேங்கிற கூட நீங்க நினைச்சிருக்கலாம். அப்பேற்பட்ட நபரை ஐயோ ஆண்டவரே எடுத்துடாதீங்க அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துருவார். கர்த்தர் ரொம்ப நல்லவர். அதனால அவரால் கூடாதுன்னு ஒண்ணுமே கிடையாது. எந்த கஷ்டத்துல இருந்தாலும் நீங்க சத்தியத்தை அறிஞ்சு தேவனை குறிச்ச பொய்யிலேருந்து வெளியில வந்துட்டீங்கன்னா நிம்மதியா இருப்பீங்க. நமக்கு என்ன பிரச்சனைன்னா, நமக்கு ஆண்டவரை பத்தின நாலேஜ் இல்லாதனால, அவர் மேல ஒரு நம்பிக்கை இல்லாதனால பதட்டமாயிடுறோம். ஃபீலிங் வந்துடுது, கவலை வந்துடுது, கஷ்டம் வந்துடுது, வேதனைப்பட்டுறதும், வெக்ஸ் ஆயிடுறோம். சரிங்களா? ஐயோ நடக்குமா நடக்காதான்னு பதட்டம் அடைஞ்சிடறோம். அதுல இருந்தா கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை ஆக்குவார். ஒன்றும் அது ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது, கட்டாயம் விடுதலை ஆக்குவார். பாருங்க, பணம் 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 தேவை வரும்போது பணம் கைக்கு வர்ற வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் ஆண்டவரை பற்றின அறிவு வரும்போது ஆண்டவரோடு நீங்கள் நடக்க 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 சூப்பராக மாறிடும். சரிங்களா? நான் அதான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் எதுக்கெல்லாம் பதறீங்களோ, எந்த காரியமாக இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், வீட்டுக்காரரை நினச்சி பதட்டமாக இருக்கட்டும், குடும்ப காரியங்கள், மனைவி நினச்சி கவலையாக இருக்கட்டும், பிள்ளைகளை நினச்ச பதட்டம், எதுவாக இருக்கட்டும், எதை குறிச்செல்லாம் நீங்கள் பயப்படுறீங்களோ, பதறீங்களோ, ஃபீல் ஆகுறீங்களோ, டென்ஷன் ஆகுறீங்களோ, அதெல்லாம் ஒரு நாள் சப்ப மேட்டர் ஆக்கி விட்டுருவார். ஆமாம், எனக்கு ஆக்கி இருக்கிறார். அதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது உங்களுக்கு. ஆமாம், அதெல்லாம் பார்த்தா பயப்படவே மாட்டீங்க. அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டிடுவீங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வார். நம்புறீங்களா? ஆமாம்.